என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய எக்ஸாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த எக்ஸாம்க்கான எல்லா கொஷின்ஸும் தான் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ தொடர்ச்சியாக நம்ம அப்பப்போ கேள்விகள் தெரிஞ்சுக்கிறது மூலமா, அந்த கேள்விகள்லேருந்து சில எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கிறது மூலமா நம்மளால எளிமையாக எக்ஸாம்ஸை வந்து என்ன பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா கிராக் பண்ண முடியும். ஸோ கைஸ், எல்லாருமே வந்து ஃபில்ட் அவுட் பண்ணுறது என்னன்னா எக்ஸாம் கஷ்டம். ஏன்னா நமக்கு படிக்கிறதே கஷ்டம்னும் போது எக்ஸாமும் கஷ்டமாக தான் நமக்கு அமையுது. ஆனால் எக்ஸாம் தான் ஈஸி தாங்க, படிக்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. எப்படி படிக்கிறோன்றது தான் முக்கியம். அது எளிமையாக படிச்சுக்கணுன்றது தான் முப்படை பயிற்சி மையத்தினுடைய ஒரு குறிக்கோள். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அந்த வகையில் வந்து உங்களுக்கு சயின்ஸ் கொஷின்ஸ்க்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க முப்படை ட்ரைனிங் அகாடமி. உங்களுக்கு ஈஸியாக வந்து எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு ஏற்படும். ஓகேவா? First question, who is the first Asian winner of Nobel Prize winner? Nobel அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய பிரைஸ், ஒரு மிகப்பெரிய பரிசு தான் நோபல் பரிசுன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 1901வது வருஷத்துல இருந்து கொடுக்கப்பட்டது தான் இந்த நோபல் பரிசு. ஓகேவா? நோபல் பரிசு எப்ப இருந்து கொடுக்கப்பட்டாங்க? 1901. அதை வென்ற முதல் ஏசியன், ஆசிய கண்டத்தை சேர்ந்த முதல் யார், முதல்வர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. யார் இதுல வின் பண்ணிருக்காங்க ஃபர்ஸ்ட் ஆசியாவை சேர்ந்தவர்னா, இதுல சர் CV Raman அவர்களும் நோபல் பரிசை வென்றவர் தான், ரவீந்திரநாத் தாகூர் அவர்களும் நோபல் பரிசை வென்றவர் தான், தெரசா அவர்களும் நோபல் பரிசை வென்றவர் தான். இதுல யார் முதல்ல வென்றிருக்காங்கன்றதான் கேள்வி. முதல் முதல்ல 1901வது வருஷம் நோபல் பரிசு வழங்கும் போது எந்தெந்த துறைகளுக்கெல்லாம் நோபல் பரிசு வழங்கினாங்கன்னா, இயற்பியல், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மெடிசன் மருத்துவம், பீஸ் அமைதி, லிட்ரேச்சர் இலக்கியம். இந்த 5 துறைகளுக்கு தான் முதல் முதலில் 1901வது வருஷம் நோபல் பரிசு வழங்க ஆரம்பிக்கப்பட்டது. தற்போது எத்தனை துறைகளுக்கு நோபல் பரிசு வழங்கிட்டு இருக்காங்கன்னா 6 துறைகள். என்ன சார் 5 தான் சொல்லிருக்கீங்கன்னா, 1969வது வருஷம் எதை புதுசா சேர்த்தாங்கன்னா பொருளாதாரமான எக்கனாமிக்ஸ் புதுசா சேர்த்தாங்க. அப்ப எக்கனாமிக்ஸ்க்கு நோபல் பரிசு வழங்கப்பட்ட ஆண்டு 1969ல இருந்து. அப்ப இது இந்த வருஷம் தான் ஞாபகம் வச்சுக்கோங்க, மேபி இதெல்லாம் கூட ஒண்ணு கேட்கலாம். சோ இந்தியாவை சேர்ந்தவர் முதல்வர், அதாவது ஆசிய கண்டத்தை சேர்ந்த முதல் நபர் யார் நோபல் பரிசு வென்றதுன்றதுதான் கேள்வியே. அதையும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு இந்தியன் தான் ஜெயிச்சார். யாருன்னு பாத்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் தான் வின் பண்ணாரு. 1913வது வருஷம் லிட்ரேச்சருக்காக வின் பண்ணார், இலக்கியத்திற்காக ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் வின் பண்ணார். சார் CV Raman அவர்களுக்கு 1930ஆம் ஆண்டு இயற்பியலுக்காக வழங்கப்பட்டது, பிசிக்ஸ்க்காக. அப்ப பிசிக்ஸ்க்காக யார் நோபல் பரிசு வென்றாங்கன்னு ஒன்னு கொஸ்டின் கேட்கலாம். பிசிக்ஸ்க்காக முதல் நோபல் பரிசை வென்றவர் சர் சி.வி. ராமன். லிட்ரேச்சருக்காக முதல் நோபல் பரிசை வென்றவர் ரவீந்திரநாத் தாகூர். இவர் வென்ற ஆண்டு 1913, இவர் வென்ற ஆண்டு 1930. அன்னை தெரசா அவர்கள் பீஸ், அமைதிக்கான நோபல் பரிசை வென்றாங்க. எக்கனாமிக்ஸ்க்கு அமர்த்திய சென், ஓகேவா, இங்கிலீஷ்ல எதை அமர்த்தியா சென், இவர் வந்து எக்கனாமிக்ஸ்க்கு நோபல் பரிசு வென்றாங்க. அப்ப தற்போது வரை எத்தனை இந்தியர்களுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு? அதாவது 1901வது வருஷத்துல இருந்து கொடுத்துட்டு இருக்க இந்த நோபல் பரிசு இப்ப 2022 வரை 9 இந்தியன்ஸ் வின் பண்ணிருக்காங்க. எத்தனை இந்தியன்ஸ்? 9 இந்தியன்ஸ் இந்த நோபல் பரிசை வின் பண்ணிருக்காங்க. அப்போ ஒரு கொஸ்டின்ல எவ்வளவு டேட்டா சொல்லியிருக்கேன் பாரு, எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோ, நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? அடுத்தது, which is the highest military award during peace time? அதாவது இந்தியாவில் வழங்கப்படக்கூடியதுல மிகப்பெரிய மிலிட்டரி அவார்டு எதுன்னு பாத்தீங்கன்னா அசோக சக்ரா. அதாவது வீர தீர சாகசம் புரியிறவங்களுக்கு, தியாகத்தை செய்யறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடியதுதான் எது? இந்த அசோக சக்ரா. அப்ப அசோக சக்ரா தான் இருக்கிறதுல இந்தியாவினுடைய மிகப்பெரிய மிலிட்டரி அவார்டு. ஓகேவா? மூணாவது question, the supreme commander of armed forces. Armed forces அப்படின்னா என்னென்னு பாத்தீங்கன்னா ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ், இந்த மூணும் தான் ஆர்ம்டு டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் சொல்லக்கூடியது, பாதுகாப்பு படையினர். இந்த மூன்று பாதுகாப்பு படையினருக்கும் முக்கிய, அதாவது வந்து அவங்களுக்கு கட்டளை போடுபவர், அவங்களெல்லாம் யாருடைய கண்ட்ரோலுக்கு கீழே வருவாங்கன்னா சுப்ரீம் கமாண்டர். யாருடைய கட்டளைக்கு கீழே வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா பிரசிடென்ட் ஆஃப் our India, நம்ம நாட்டினுடைய குடியரசு தலைவர் தான் வருவாங்க. ஓகேவா? சோ அடுத்தது லார்ஜஸ்ட் ஃப்ரெஷ் வாட்டர் லேக், நல்ல தண்ணி இருக்கிறது. ஃப்ரெஷ் வாட்டர்னா நன்னீர் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. ஓகேவா? நல்ல நீர் இருக்கக்கூடிய அந்த நன்னீர் ஏரி, லேக்னா என்ன? ஏரி. எங்க இருக்கு வேர்ல்டுல? உலகத்திலே எங்க இருக்குன்னா உள்ளார், உள்ளார் லேக். சார் உள்ளார் எங்க சார் இருக்குன்னா உள்ளார் லேக் இந்தியாவில தான் இருக்கு. உள்ளார் லேக் இந்தியாவில, அதுவும் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கு. நாளை பின்ன நமக்கு அது கூட கேட்கலாம், உள்ளார் லேக் எந்த மாநிலத்துல இருக்கு, which state contains Wular Lake அப்படின்னு கேட்கலாம். உள்ளார் லேக் எங்க இருக்கு? ஜம்மு அண்ட் காஷ்மீர். அது எங்க இருக்கு? இந்தியாவில. இந்தியாவில தான் இருக்கிறதே உலகத்தினுடைய மிக நல்ல ஏரி, நல்ல நீரை கொண்ட ஏரி இருக்கு. ஓகேவா? Largest fresh water lake in the world எங்க இருக்கு? இந்தியாவில Wular. Okay, next, headquarters of World Health Organization, WHO இப்படி கூட கேட்பாங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இதோட ஹெட் குவார்டர்ஸ் தலைமையிடம் எங்க இருக்குன்னு கேக்குறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜெனீவா. ஆன்சர் வந்து ஜெனீவா. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த வேர்ல்டுன்னு ஆரம்பிக்கும். இந்த வேர்ல்டுன்னு ஆரம்பிக்கும் எல்லாத்துலயுமே. அதுல வேர்ல்டு பேங்க் மட்டும் தான் நியூயார்க்ல இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த வேர்ல்டுன்னு ஆரம்பிக்கிற எல்லா ஆர்கனைசேஷன்ஸ்லயுமே வேர்ல்டு பேங்க் மட்டும் தான் எங்க இருக்கு? நியூயார்க்ல இருக்கு. மிச்சம் எது வேர்ல்டுல ஆரம்பிச்சாலும் அது எல்லாமே எங்க தான் இருக்கு? ஜெனிவால தான் இருக்கு. இதை புரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்ப வேர்ல்டுன்னு ஆரம்பிக்கிறதுலயே வேர்ல்டு பேங்க் மட்டும் தான் எங்க இருக்கு? நியூயார்க். மத்த எல்லா வேர்ல்டுமே எங்க தான் இருக்கு? ஜெனிவா. ஜெனிவா எங்க இருக்குன்னு கேட்பாங்கல்ல. So Geneva is located in Switzerland. சுவிட்சர்லாந்துல இருப்பதுதான் ஜெனிவா. ஓகேவா? இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். நெக்ஸ்ட் 32 டிகிரி ஃபாரன்ஹீட்டை வந்து எத்தனை டிகிரி செல்சியஸோட ஈக்குவல் பண்ணலாம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி போன முறை வீடியோ சொல்லும் போதே செல்சியஸை எப்படி ஃபாரன்ஹீட்டா கன்வெர்ட் பண்றதுன்னு சொல்லியிருந்தேன். செல்சியஸ் உனக்கு ஒண்ணு கொடுக்குறாங்க. இப்போ 40 டிகிரி செல்சியஸ் உனக்கு கொடுக்குறாங்கன்னா அதை நான் என்ன பண்ண சொல்லியிருந்தேன்? 9/5 ஆல மல்டிப்ளை பண்ணி பிளஸ் 32 ஆட் பண்ணா அது என்னவா மாறிடுமா? ஃபாரன்ஹீட்டா மாறிடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இதை அடிச்சிருந்தா இது 8 முறை, 8 9 72 பிளஸ் 32 கூட்டி இருந்தா 104 டிகிரி ஃபாரன்ஹீட். அப்போ 40 டிகிரி செல்சியஸ்ன்றது 104 டிகிரி ஃபாரன்ஹீட்னு சொல்லியிருந்தேன். அப்ப செல்சியஸை ஃபாரன்ஹீட்டா இப்படிதான் மாத்த முடியும். இவங்க என்ன கேக்குறாங்கன்னா 32 டிகிரி ஃபாரன்ஹீட்ன்றது எத்தனை டிகிரி செல்சியஸ்னு கேக்குறாங்க. அப்ப ஈஸியா சொல்லிடலாம், டிகிரி செல்சியஸ் இது 0 degree Celsius. 0 degree Celsius is equal to 32 degree Fahrenheit. வேணும்னா 0 டிகிரியை கன்வெர்ட் பண்ணு, 0 9/5 plus 32. So இதை அடிச்சா எதையுமே அடியாது. 0 ஓட எதை பெருக்கினாலும் என்னதான்? 0. அப்ப 0 plus 32 is equal to 32. அப்ப அதுதான் 32 டிகிரி ஃபாரன்ஹீட். அப்போ 0 டிகிரி செல்சியஸ் தான் எதுக்கு சமமா? 32 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு சமமா. அடுத்தது dash bone is found in human leg. மனித கால், என்ன கால்? மனித கால்கள்ல என்ன எலும்பு காணப்படுதுன்னு கேக்குறாங்க. என்ன எலும்பு? ஓகேவா? சோ மனித கால்ன்றது இப்படி இருக்கும். ஓகேவா? இது முட்டி, இது வந்து முட்டி பகுதி, இது தொடை பகுதி. ஓகேவா? இது வந்து இடுப்புல ஜாயின் ஆகுறது. இந்த பகுதி வந்து இடுப்புல ஜாயின் ஆகுறது. அப்ப மனித கால்கள்ல மொத்தம் எத்தனை எலும்பு இருக்குன்னா, மனித கால்கள்ல மொத்தம் 60 எலும்புகள் இருக்கு, 60 போன்ஸ். மனித உடல்ல எத்தனை இருக்கு? 306 எலும்பு இருக்குன்னு சொல்றீங்க. அந்த மாதிரி 306 எலும்பு. அந்த மாதிரி வந்து மனித உடல்ல கால்ல மட்டுமே எத்தனை எலும்பு இருக்கா? 60 எலும்புகள் இருக்கான். இந்த 60 எலும்புகள்ல இந்த முட்டியில இருந்து இந்த கால் வரையும் இருக்கக்கூடிய எலும்பு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபெமூர். என்னது? ஃபெமூர் அப்படின்ற முட்டி எலும்பு பேர். இந்த கால் நமக்கு இங்க இருக்குல்ல, அந்த கால்ல இருக்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா டிபியா ஆர் லிபியா அப்படின்னு சொல்லுவாங்க. டிபியா லிபியா. இந்த மேல இடுப்பு எலும்பு கனெக்ட் ஆயிருக்கு பாரு, இதுக்கு பேர் வந்து பெல்விஸ் அப்படின்ற எலும்பு. சோ இப்ப நமக்கு இங்க மனித கால்கள்ல என்ன எலும்பு இருக்கு? Femur. So answer option is femur. அப்ப மனித கால்கள்ல இருக்கக்கூடிய எலும்போட பேர் என்ன? ஃபெமூர். சோ இடுப்போட மனித கால்களை கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த எலும்பு பேர் வந்து பெல்விஸ். ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டாவது கேள்வி, leaves are green due to presence of dash in plants கேக்குறாங்க. அதாவது லீவ்ஸ் அப்படின்னா என்னமா? இலைகள். இலைகள் என்ன கலர்ல இருக்குதா? பச்சை நிறத்துல இருக்கு. இலைகள் என்ன கலர்ல இருக்கு? பச்சை நிறத்துல இருக்கு. ஏன் பச்சை நிறத்துல இருக்கு அப்படின்னு நம்மள கேக்குறாங்க. ஏன் அப்படின்னா தண்ணி ஊத்துறதுனால இலை வளரும், பச்சை கலர்ல வளருமாலாம் சொல்ல முடியாது. சோ தண்ணி வராது, ஜைலமும் வராது, லைட்டும் வராது. ஜைலம் என்றது உணவை எடுத்துட்டு போறது பிளான்ட்ஸ்ல, தண்ணீரையும் உணவையும், அதனால அதெல்லாம் வராது. சோ ஆன்சர் என்ன? குளோரோஃபில். இந்த குளோரோஃபில் தான் ஒளிச்சேர்க்கை. சோ இங்கிலீஷ்ல சொல்றதா இருந்தா என்னன்னு சொல்லுவீங்க? போட்டோசிந்தசிஸ். போட்டோசிந்தசிஸ் சொல்லக்கூடிய இந்த ப்ராசஸ் அப்ப தாவரம் அதற்கு தேவையான உணவுகளை என்ன பண்ணுமா? உற்பத்தி பண்ணிக்குமா. அதாவது சூரிய ஒளி வெளிச்சத்துல இருந்து தனக்கு தேவையான உணவை வந்து தாவரம் என்ன பண்ணிக்கும்? உற்பத்தி பண்ணிக்கும். சோ அது மட்டும் இல்லாம இலைகள்ல குளோரோஃபில் இருக்கிறதுனால தான் நமக்கு இலை என்ன கலர்ல தெரியுது? பச்சை கலர்ல தெரியுது. அப்ப இலைகள்ல என்ன பிரசன்ட் ஆயிருக்கு? குளோரோஃபில். அந்த குளோரோஃபில் இருக்கிறதுனால தான் இலைகள் வந்து உனக்கு கிரீன் கலர்ல தெரியுது. ஓகேவா? Next, which of these is a renewable source of energy? Renewable, newable, renewable, புதுப்பிக்கத்தக்க, புதுப்பிக்கத்தக்க வளம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரினியூவபிள் சோர்ஸ்னா புதுப்பிக்கத்தக்க வளம். ஓகேவா? என்ன சார் அது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்ல எல்லாம் யூஸ் பண்ணிருப்பீங்க, பனியன் யூஸ் பண்ணுவீங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, அம்மா நீ வந்து ரெண்டு தடவை யூஸ் பண்ணிட்டு சின்னதா ஸ்டிச் விட்டு போச்சுன்னா தூக்கி போட்டுருவேன். ஆனா அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த பனியனை கிழிச்சு ஏன்டா தூக்கி போடுற, நான் இதை என்ன பண்றேன் பார் அப்படின்னு அந்த பனியனை கிழிச்சு ஒரு கருத்துணியா யூஸ் பண்ணுவாங்க. சோ புதுப்பிக்கிறாங்க. அந்த மாதிரி நான் உனக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன், ஆனா அது கிடையாது, ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். அந்த மாதிரி புதுப்பிக்கத்தக்க வளம், ஒரு பொருளை வந்து மீண்டும் புதுப்பிக்கத்தக்க வளம், ரினியூவபிள், மாத்தி யூஸ் பண்ற மாதிரி இருக்கக்கூடிய எனர்ஜி எதுன்னு கேட்டீங்கன்னா விண்ட் எனர்ஜி, காற்று உற்பத்தி மட்டும் தான் புதுப்பிக்கத்தக்க ஒரு ஆற்றல் வளமா இருக்கும். பெட்ரோல், கோல்னா நான் ரினியூவபிள். கோல்னா நிலக்கரிமா, கோல்னா நிலக்கரி, பெட்ரோல் உனக்கே தெரியும், பெட்ரோல் தான். சோ இதெல்லாம் எதுக்கு உதாரணம் அப்படின்னா நான் ரினியூவபிள், புதுப்பிக்க தகாதது, புதுப்பிக்க முடியாதது. நான் ரினியூவபிளுக்கு எக்ஸாம்பிள் தான் எது? இதெல்லாம். அப்ப விண்டுன்றது ரினியூவபிளுக்கு எக்ஸாம்பிள். சோ ரெண்டு கொஸ்டின் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கேஸ் ஃபிஷ் பிரீத் த்ரூ. நீ என்னன்னா பேரை குடு, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. ஃபிஷ்னாலே எதுலதான் வந்து சுவாசிக்கும்? ஃபிஷ் பிரீத், பிரீத்னா சுவாசிக்கிறது. ஓகேவா? பிரீத்னா என்ன? சுவாசிப்பது.
சோ ஃபிஷ் எதுல சுவாசிக்கும்னு பாத்தீங்கன்னா அதோட செதில்கள் மூலமா. செதில், மீனோட செதில்கள் இருக்கும்ல. சோ மீன் அழகா அப்படி இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி மீன் இருக்கும். அந்த பக்கம் இது கண்ணு மீனுக்கு, இந்த பக்கம் செதில்கள்லாம் இருக்கும். அந்த செதில்கள் மூலமா தான் ஃபிஷ் வந்து சுவாசிக்கும். அப்ப செதில்களுக்கு இங்கிலீஷ்ல என்ன பேரு? கில்ஸ். அந்த கில்ஸ் மூலமா தான் மீன் வந்து சுவாசிக்கவே ஆரம்பிக்கும். சோ 11வது question, what is the chemical formula for calcium hydroxide? கால்சியம்னாலே என்னமா? Ca. ஹைட்ராக்சைட்னா H இருக்கணும். சோ இருக்கக்கூடியதுல எது CaH contain பண்ணிருக்குன்னா இதுதான். அப்ப CaOHன்றது தான் கால்சியம் ஹைட்ராக்சைடு. அதாவது CaO calcium plus தண்ணி H2O கலந்தா நமக்கு என்ன கிடைக்குமா? CaOH கிடைக்கும். அப்ப கால்சியமும் தண்ணியும் கலக்கும் போது கால்சியம் ஹைட்ராக்சைடு கிடைக்குது. அப்ப கால்சியம் ஹைட்ராக்சைடுடைய கெமிக்கல் ஃபார்முலா CaOH. அப்ப ஃபர்ஸ்ட் இருக்கிறது இது என்ன சார் அப்படின்னு கேட்பீங்க, எழுதி வச்சுக்கோங்க தெரிஞ்சது கூட பேர்லாம். இதுக்கு பேர் என்னன்னா கால்சியம் குளோரைடு. என்னது? Calcium chloride. அப்ப கால்சியம் ஹைட்ராக்சைடோட கெமிக்கல் ஃபார்முலா என்னன்னா CaOH. Calcium குளோரைடோட கெமிக்கல் ஃபார்முலா என்னன்னா CaCl. இந்த CaCO இருக்குல்ல, இது எதுன்னு பாத்தீங்கன்னா கால்சியம் கார்பனேட். என்னது? Calcium carbonate. இதுதான் CaCO. அப்ப ஜட்டுல ஆரம்பிக்குது சார், இது என்னன்னா ஜிங்க் குளோரைடு. என்னது? Zinc chloride. அப்ப நாலு விஷயம் தெரிஞ்சிருக்கீங்க. இப்ப நாலுத்தோட கெமிக்கல் ஃபார்முலா உனக்கு தெரியும். ஜிங்க் குளோரைடுன்னு கேட்டா ZnCl. ஜிங்க்னா Zn, குளோரைட்னா Cl. இங்க Ca வந்தாலே கால்சியம், கால்சியம் கார்பனேட். CO வந்திருக்கு carbonate. Ca calcium chloride, Cl னாலே chloride. இங்க கால்சியம் ஹைட்ராக்சைடு H வருது. அடுத்தது, what will happens to the weight of a man on moon? அதாவது நிலவுல மனிதன் போனா அவனுடைய எடை எப்படி இருக்கும்னு கேக்குறாங்க. What will happen to the weight? வெயிட்னா எடை. மனிதனுடைய எடை நிலவுல எப்படி இருக்கும்னு கேக்குறாங்க. கண்டிப்பா தெரியும், நிலவுல நடந்து காமிக்கும் போதே இப்படி நடக்கிறதுக்கு மட்டுமே நிலவுல ட்ரைனிங் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமாவது 3 மாசமாவது ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஏன்னா நிலவுல நீ நடந்த மாதிரி போய் டங்குன்னு பூமியில நடக்கிற மாதிரி நடந்தனா எங்கேயோ இருப்ப. அடுத்த ஸ்டெப்புக்கு நீ வைக்கிறதுக்கு ஆளே இருக்க மாட்டேன், எங்கேயோ இருப்ப. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிலவுல பூமியில இருக்கிறத விட புவியீர்ப்பு விசை வந்து 6 முறை கம்மியா இருக்குமா, 6 டைம்ஸ் வந்து லெஸ். நிலவுல வந்து பூமியில இருக்கிற போற 1/6 டைம் ஆஃப் கிராவிட்டி தான் இருக்கும். புவியீர்ப்பு விசை ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். இப்ப நான் வந்து ஒரு மனுஷன் என்னை ஊன்றி இந்த தலை பிடிக்குதுன்னா பூமியில வந்து புவியீர்ப்பு விசை இருக்குன்னு அர்த்தம். இப்ப நான் எகிரி இப்படி குதிக்கிறேன்னா மறுபடியும் என்ன பண்றேன்? கீழே வரேன். ஏன் வரேன்? இந்த இடத்துல புவியீர்ப்பு விசை இருக்கு, அதனாலதான் என்னை திருப்பி இழுத்துக்குது. ஆனா நிலவுல நீ இந்த மாதிரி எகிரி குதிச்சனா எகிர மட்டும்தான் எகிருவ, திருப்பி குதிக்க முடியாது. ஏன்னா நீ அடுத்த எகிரிக்கு எங்கேயோ போயிட்டு இருப்ப. ஏன்னா அங்கதான் புவியீர்ப்பு விசையே கிடையாது, கம்மியா இருக்கு. அப்போ நிலவுல மனிதனுடைய எடை என்ன ஆயிடும் பாத்தீங்கன்னா அப்படியே காற்றில் மிதப்பான். அதனால அவனுடைய எடை டிக்ரீஸ், கம்மி ஆயிடும். ஓகேவா? சோ அடுத்தது 13வது கொஸ்டின், சிம்பிள் ஆஃப் அயன். அயனோட சிம்பிள் என்னன்னு கேக்குறாங்க. அயன் அப்படின்னாலே இரும்பு. ஓகேவா? இரும்போட சிம்பிள் என்னன்னு பாத்தீங்கன்னா Fe, ஃபெரைட்னு சொல்லக்கூடிய Fe. அப்ப இந்த ஐனா என்ன சார்னா, ஐனா அயோடைன். சோ எக்ஸாம்ல கேட்கிற பாயிண்ட்ல சொல்றேன். ஓகேவா? இரும்புனா Fe, அயோடைன்னா ஐன்னு சொல்லுவாங்க. லெட் ஒன்னு கேட்பாங்க. லெட்டோட சிம்பிள் என்னன்னு கேட்பாங்க. லெட்டோட சிம்பிள் வந்து Pb. லெட்டோட சிம்பிள் என்ன? Pb. Zinc கேட்டா Zn. ஓகேவா? இந்த மாதிரி சில எக்ஸாம்ஸ்ல கேட்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. அப்ப இரும்போட சிம்பிள் என்னன்னு கேட்டாங்கன்னா Fe. அயனுக்கு அயனுக்கு என்னன்னு கேட்டாங்கன்னா Fe. ஐ வந்து எதுக்கு? அயோடைனுக்கு. அதே மாதிரி லெட்டுக்கு கேட்டாங்கன்னா Pb, ஜிங்க்குக்கு கேட்டாங்கன்னா Zn. அடுத்தது maximum atmospheric pressure is observed at sea level. As the height increases, the atmospheric pressure என்ன ஆகும்னு கேக்குறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Atmospheric pressure, பிரஷர்னாலே அழுத்தம். பிரஷர்னாலே என்னது? அழுத்தம். இந்த அழுத்தம் எப்படி இருக்குமா? வளிமண்டல அழுத்தம் சொல்றாங்க. வளிமண்டல அழுத்தம் அதாவது கடல் அளவுல வளிமண்டல அழுத்தம் வந்து நார்மலா தான் இருக்கும், மேக்சிமம் நிறையவே இருக்கும். ஹைட் அதிகரிக்க அதிகரிக்க, அதாவது உயரத்துக்கு போக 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 அழுத்தம் எப்படி இருக்கும்னு கேக்குறாங்க. மலை வேணா ஏறி பாருங்க. மலை நம்ம ஏற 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 மலையினுடைய உயரத்தை தொடும் போது அங்க அழுத்தம் என்பது கம்மியாகும். ஓகேவா? ஒரு உயரத்துக்கு நீ செல்லும் பொழுது உன்னையே நீ ரொம்ப இலகுவா ஃபீல் பண்ணுவ, ரொம்ப லேசா ஃபீல் பண்ணுவ. ஏன்னா அங்க அழுத்தம் கம்மியாயிட்டே போகுது. அப்போ நீ மலை ஏற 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 ஹைட் எங்க இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அட்மாஸ்பியரிக் பிரஷர் என்ன ஆகும்? டிக்ரீஸ் ஆயிடும், குறைஞ்சிடும், அழுத்தமானது குறையும். ஓகேவா? அடுத்தது dash is a good conductor of electricity. எலக்ட்ரிசிட்டினா மின்சாரம். மின்சாரத்தை கடத்தக்கூடியது எதுன்னு கேக்குறாங்க. கண்டக்டர்னா கடத்துறது, பஸ் கண்டக்டர் கிடையாதுப்பா, மின்சாரத்தை கடத்துறது. அப்போ எது வந்து மின்சாரத்தை எளிமையாக கடத்தும் அப்படின்னு கேக்குறாங்க. Dash is a good conductor. அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். குட் கண்டக்டர்னா ஒரு எலக்ட்ரிசிட்டியை எடுத்துட்டு போறதுக்கு மிகவும் தேவையான ஒரு கண்டக்டர் எதுன்னு பாத்தீங்கன்னா காப்பர். காப்பர்னு சொல்றதை விட சில்வர் கொடுத்திருந்தாலும் ஓகே, வெள்ளினாலும் கடத்தும், செம்பும் கடத்தும். செம்புனா காப்பர், கோல்டு தங்கம் கடத்தும். இரும்பு வகை மெட்டல்ல இருக்கக்கூடிய எல்லாமே என்ன பண்ணும்? உலோகத்தை கடத்தும். இந்த பாக்கி இருக்க மூணு ஆப்ஷன் பாருங்க. ரப்பர் பேண்ட் மூலமா கரண்ட் போகுமானா போகாது, ஏன்னா ரப்பர்ல எல்லாம் கரண்ட் பாஸ் ஆகாது. பேப்பர்ல கரண்ட் பாஸ் ஆகுமானா ஆகாது. கிளாஸ் கண்ணாடியில கரண்ட் பாஸ் ஆகுமானா ஆகாது. அப்ப இந்த மூணுத்துலயுமே கரண்ட் போகாது. அப்ப இது மூணுமே எதுக்கு எக்ஸாம்பிள்னா குட் இன்சுலேட்டர். என்னது? Good insulator. அப்ப கண்டக்டர்னா கரண்ட் தூக்கிட்டு போறவர், இன்சுலேட்டர் அப்படின்னா கரண்ட் நீ வராதே எனக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறவர். அப்ப கண்டக்டர் வேற, இன்சுலேட்டர் வேற, தெரிஞ்சுச்சா? அப்ப யார் கரண்ட்டை தூக்கிட்டு போவாங்க? காப்பர். காப்பருக்கு பதில் இங்க வேற என்னெல்லாம் இருக்கலாம்? சில்வர்னு இருந்தாலும் ஓகே, கோல்டுன்னு இருந்தாலும் ஓகே, இந்த மாதிரி எது இருந்தாலும் ஓகே தான். 16.
When the metal is heated, its density. Densityனா எனக்கு தமிழ்ல எக்ஸாக்ட்டா தெரியல, அடர்த்தி. அடர்த்தி. டென்சிட்டினா என்ன? அடர்த்தி. எப்ப வந்து ஒரு உலோகத்தை நீ ஹீட் பண்றியோ, இப்ப இரும்பு கம்பி எடுத்துக்கோ, இரும்பு கம்பியை நல்லா சுட வச்சுன்னு வச்சுக்கோ, இரும்பை நல்லா சுட சுட இரும்பே வளையும். தங்கம்ன்றது ஆபரணம், நல்லா சூடேத்து கண்டிப்பா அது உருகிடும். ஓகேவா? அடர்த்தின்றது குறைஞ்சிடும். அப்போ எப்ப நீ ஒரு பொருளை, ஒரு இரும்பு உலோகத்தையோ, அதாவது ஒரு உலோக பொருளை ரொம்ப சூடு பண்றியோ, அப்ப கண்டிப்பா அதனுடைய அடர்த்தி என்ன ஆயிடும்? குறைஞ்சிடும். ஓகேவா? அடர்த்தி குறையும், maximum decreases. Okay, ரப்பர்னா எல்லாருக்குமே தெரியும், ரப்பர் தான். ஓகேவா? Rubber is produced from, rubber எதுல இருந்து வருதுன்னா மரத்துல இருந்து தான். எல்லாருக்குமே தெரியும், மரக்கூழ். ஒரு பேப்பர் உருவாக்கத்துக்கு எத்தனையோ மரங்களை அழிக்கிறாங்க. சோ மரக்கூழுன்னு சொல்லக்கூடிய லேட்டெக்ஸ், லேட்டெக்ஸ்ன்றது ஒரு மரக்கூழ். இந்த மரக்கூழ்ல இருந்து தான் எதை உருவாக்குறாங்க? ரப்பரை உருவாக்குறாங்க. அப்ப ரப்பர் எதுல இருந்து உருவாக்கப்படுகிறது என்றால் மரங்களிலிருந்து. 18வது கேள்வி, Needle on a compass always points towards the dash direction. அதாவது வந்து ஒரு திசை காட்டும் கடிகாரம் வச்சிருக்காங்க, ஒரு திசை காட்டும் இது compass, needle of a compass, ஒரு மேக்னெட்டிக் காம்பஸ். அதாவது நம்ம எந்த இடத்துல இருக்கும் தெரியலன்னு வச்சுக்கோ, டக்குன்னு ஒரு வாட்ச் எடுத்து இப்படி பார்ப்பாங்க, அது வந்து ஒரு முள்ளு காமிக்கும். அந்த திசை எதை காமிக்கும்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே அந்த முள்ளு எந்த திசையில இருக்கும்னு பாத்தீங்கன்னா north, east, west, south. எதுல எப்பவுமே முள்ளு இருக்கும்? நார்த். ஏன்னா இந்த காம்பஸுக்கு பின்னாடி என்ன கனெக்ட் பண்ணிருக்காங்க? மேக்னெட். மேக்னெட்னா என்ன? காந்தகம். ஒரு காந்தகத்தை எடுத்துட்டு போய் நீ தொங்க விட்டனா அது எப்பவுமே நார்த் சவுத் டைரக்ஷன்ல தான் நிக்கும். ஒரு காந்தகத்தை தொங்க விட்டனா அது எப்ப எந்த திசையில நிக்கும்? North south. அதனாலதான் இதுக்கு கீழே ஒரு மேக்னெட் வைக்கும் போது அது எப்பவுமே எந்த டைரக்ஷனை பாயிண்ட் பண்ணுது? நார்த்தை பாயிண்ட் பண்ணுது. சோ அப்போ ஒரு மேக்னெட்டிக் காம்பஸ்ல இருக்கக்கூடிய எல்லா நீடிலுமே எதை தான் குறிக்கும்? நார்த், வடக்கு திசையை தான் காமிக்கும். அதுக்கு அடுத்தது 19வது கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின். Who discovered penicillin? பெனிசிலின்றது ரொம்ப ரொம்ப ஒரு ஆன்டிபயோட்டிக். அதாவது வந்து உடம்பு சரியில்லைன்னா கொடுக்கிறது ஆன்டிபயோட்டிக். இதை யார் கண்டுபிடிச்சாங்கன்னா அலெக்சாண்டர் பிளெமிங் அவர்கள் தான் கண்டுபிடிச்சாங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அப்ப பெனிசிலினை கண்டுபிடிச்சது யாருன்னா அலெக்சாண்டர் பிளெமிங்னு சொல்லிடுவீங்க. ஆனா அவர் எந்த வருஷம் கண்டுபிடிச்சார்னா 1928வது வருஷம் கண்டுபிடிச்சாரு. அதனால 1928 அந்த இயர் ரொம்ப மென்ஷன் பண்ணிக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. Next the last question, bauxite. பாக்சைட்னு ஒரு ஓர் இருக்கு, ஒரு தாது. ஒரு ஓர்னா என்ன? ஒரு தாது. இந்த பாக்சைட்னு சொல்லுவாங்க. ஓகேவா? பாக்சைட் இது எதனுடைய ஓர்னு கேக்குறாங்க. எந்த உலோகத்தினுடைய ஓர் வந்து பாக்சைட்னு கேக்குறாங்க. அலுமினியம். முக்கியமான கொஸ்டின். இந்த கொஸ்டின் நிறைய கொஸ்டின் பேப்பர்ல ரிப்பீட் ஆயிருக்கு. அப்ப bauxite is the ore of which மெட்டல்னா அலுமினியத்தினுடைய ஓர் தான் என்ன? பாக்சைட். அப்ப இது சார் அயனுக்கு இருக்கு. அயனுக்கு ரெண்டு முக்கியமானது இருக்கு, அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஹேமடைட்னு கேட்கலாம், இல்லனா மேக்னடைட்னு கேட்கலாம். ஓகேவா? ஹேமடைட் ஆர் மேக்னடைட் இதுவும் கேட்கலாம். அயனுடைய முக்கியமான ஓர். அப்போ அலுமினியத்துடைய முக்கியமான ஒரு பாக்சைட், ஹேமடைட் மேக்னடைட்ன்றது இரும்பினுடைய ஒரு முக்கியமான ஓர். சோ இன்னைக்கு கொஸ்டின்ஸ் பார்த்திருப்பீங்க, கொஞ்சம் இம்பார்ட்டன்டா நிறைய பாயிண்ட்ஸ் தெரிஞ்சிருப்பீங்க. சோ தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. இன்னும் மேற்கொண்டு நிறைய கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். Thank you.